Hi hello வணக்கம் and welcome to 70mm channel. So இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காசிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மேலாடை இல்லாமல் நடிகை தமன்னா, அதை வந்து பாடி டபுள்லாம் கிடையாதான், போலியெல்லாம் கிடையாதான், உண்மையிலேயே 100% ஒரிஜினல் தமன்னா தான் மேலாடை இல்லாமல் நடிக்கக்கூடிய அந்த படங்கள் என்னன்றதை பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி இறங்கி வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்காரு 34 வயசாகக்கூடிய நம்ம தமன்னா. ஸோ அவருடைய இடைக்குழியை பார்க்குறதுக்கு தனியான ஒரு ரசிகர் கூட்டம் எப்பவுமே இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து பெருசாக முத்த காட்சிகள், படுக்கறை காட்சிகள் நடிக்க மாட்டார். ஆனால் கவர்ச்சியான ட்ரெஸ்ஸை போட்டுட்டு எவ்வளோ குட்டியான ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் போடுவார், தயக்கமே இல்லாமல். ஸோ சவுத் இந்தியன் சினிமாவில் ரொம்ப பிரபலமான நடிகையாக ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் இருந்த வரைக்கும் இங்கேயும் சரி, தமிழ்லையும் சரி, தெலுங்குலையும் சரி தன்னுடைய ஆடையில் எந்த வஞ்சனமே வைக்க மாட்டார். இயக்குனர் தேவைக்கு ஏற்றதை விட அதுக்கு விட அதிகமாகவே வந்து ஆடைகளை குறைச்சி அவரை வந்து மகிழ்விக்கக்கூடிய ஒரு நபராக தான் தமன்னா இருந்திருக்காரு. ஆனால் அதே ஆடை குறைப்பு, அதே கவர்ச்சி பாலிவுட்ல எடுபடி ஆகுமா? செல்லவே செல்லாது. பாலிவுட் அந்த காலத்துலேருந்தே வந்து பயங்கரமாக மாறிட்டாங்க. ஸோ நடிகைகளை ஒரு அந்த பொருள் போதைப் பொருளாகவே வந்து பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி அங்கே நடிகைகளுக்கு அந்த முத்த காட்சிகள், படுக்கறை காட்சிகள் ஏகப்பட்டது வந்து இருக்கும். ஸோ வெறும் கவர்ச்சி ஆடை குறைப்பு மட்டும் வந்து இல்லை, மற்றதெல்லாம் வந்து இப்போ பண்ண வேண்டியதாக இருக்கும், ரொம்ப ஓப்பனாகவே பண்ண வேண்டியதாக இருக்கும் எல்லாரும் முன்னாடியும். ஸோ அந்த மாதிரி தான் ஹிந்தியில் பட வாய்ப்புகள் கிடைக்கவே இவர் வந்து எல்லாத்துக்குமே வந்து சம்மதம் சொல்லியிருக்காரு. சம்மதம் சொன்னதை விட அவங்க கேட்டாங்க, பணத்தையும் அதுக்கேற்ற மாதிரி மாற்றி கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வாங்கக்கூடிய சம்பளத்தை விட இந்த காட்சிகள் நடிக்கிறதுக்காக எக்ஸ்ட்ராவான சம்பளம் கிடைக்கிறதால அவங்களும் மகிழ்ச்சியாக தன்னுடைய மார்க்கெட்டை பாலிவுட்ல நிலைநிறுத்தணும் அப்படின்றதுக்காக நடிச்சாங்க. ஸோ ஒரு வெப் சீரிஸ்லையும் இன்னொரு படத்துலையும் நடிச்சாங்க. ஒரு படத்துல வந்து மேலாடை இல்லாமல் அந்த ஹீரோவை வந்து பெட்ல படுக்க வச்சு இவங்க மேலே ஏறி சவாரி செய்யற மாதிரியான ஒரு சீன் இருக்கும், மேலாடை இல்லாமல் இருக்கும். ஸோ இந்த சீனை வந்து அப்படியே வந்து அவங்களுடைய பேர் முதுகை வந்து ஃபோக்கஸ் பண்ற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் த லஸ்ட் stories 2 அப்படின்ற ஒரு வெப் சீரிஸ்ல லஸ்ட் ஸ்டோரிஸ்னாலே வந்து கொஞ்சம் கவர்ச்சி அதிகமாக இருக்கும். ஸோ அந்த வகையில் இவங்க நடிச்சிருக்கக்கூடியது எந்த சீன் வரப்போகுது, எப்படி வரப்போகுது அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஆவலாக பார்த்துட்டு இருந்தாங்க. இவருடைய முன்னழக அபரிவிதமான ஒரு வளர்ச்சி. ஸோ இவங்களுக்கு லெமன் அப்படின்னா ஒரு பப்பாளி அப்படின்ற மாதிரியான ஒரு வளர்ச்சியை வச்சு அந்த வெப் சீரிஸ்ல வந்து ஃபோக்கஸ் பண்ணியிருப்பாங்க. அதையும் வந்து ஓப்பனாக அந்த அவருடைய காதலனான விஜயவர்மா கேட்குற மாதிரியே இருக்கும். அவர் கூட தான் அந்த மேட்ரு சீன் வச்சிருப்பாங்க. ஸோ அவருக்கே வந்து கேட்குற மாதிரி இருக்கும், உனக்கு எப்படி இவ்வளோ பெருசு அப்படின்னு சொல்லி, அதுவா முக்கியம் வேலையை பாரு அப்படின்னு சொல்லி தமன்னா சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ஓப்பனாகவும் போல்டான சீன்ஸ் வந்து நடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பத்தாது. ஸோ இப்போ இந்தி நடிகைகள் சவுத் இந்தியாவிலேருந்து பாலிவுட் போகிற மாதிரி பாலிவுட்லேருந்து ஹாலிவுட் போகணும்னு சொல்லி நடிகைகள் எதிர்பார்ப்பாங்க. அந்த மாதிரி தான் நடிகை தமன்னாவுக்கும் பாலிவுட்லேருந்து ஹாலிவுட்டுக்கான ஒரு வாய்ப்பு வந்து கிடைச்சிருக்கு. ஆனால் அங்கே என்னன்னா இந்த மாதிரியான சென்சார்லாம் அங்கே கிடையாது. ஸோ அங்கே வந்து காட்டணும் அப்படின்னா மொத்தத்தையும் காட்டணும். ஸோ கேமரா எதையுமே மறைக்காது, அப்புறம் வந்து பாடி டபுள்லாம் பண்ணாது. ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்து பாலிவுட்ல ஹாலிவுட்ல எப்பவுமே இருக்குது. ஸோ அந்த மாதிரி தான் நடிகை தமன்னாவுக்கும் ஒரு வாய்ப்பு வந்திருக்கு. ஆனால் அந்த வாய்ப்பில் ஒரு ட்விஸ்ட் என்னன்னா, படுக்கறை காட்சிகள், மொத்த காட்சிகளோடு சேர்த்து மேலாடை இல்லாமல் நடிக்கக்கூடிய அந்த சீன்ஸும் வந்து இருக்கு. ஆல்ரெடி ஐஸ்வர்யா ராய் இந்த மாதிரி சீன்ஸ் வந்து நடிச்சிருக்காங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் இவருக்கும் அந்த வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு. இவங்க வந்து அதை அக்செப்ட் பண்ணி சைன் பண்ணியிருக்காங்க அந்த வெப் சீரிஸ்க்கு. ஸோ எது எப்படி இருக்க போகுதுன்றதை பொறுத்து இருந்து பார்ப்போம். ஸோ ரொம்ப வருஷமா வந்து தமன்னாவுடைய அந்த முன்னழகு ஒரு கேள்விக்குறியாவே இருக்கு இல்லையா, பெருசா சிறுசா அப்படின்னு சொல்லி. ஸோ இப்போ வந்து ஒண்ணுமே இல்லாமல் உருவிட்டு மேலாடை இல்லாமல் வந்து பார்த்தா கிளியரா தெரிஞ்சிட போகுது அப்படின்றதான் நம்மளுடைய ரசிகர்களுடைய கவனமா இருக்கு, அதோடைய பேச்சா இருக்கு. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.